ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புது முறையில் உண்டாக்கும் கைகளே.
இடதுகை பழக்கம் எவ்வாறு ஏற்படுகின்றது? மனித இனத்தில் தொண்ணூறு சதவிகிதம் பேர் வலது கையை பயன்படுத்துபவர்களாகவும் எஞ்சியவர்கள் இடது கையை பயன்படுத்துபவர்களாகவும் இருக்கின்றனர். இடது கையை பயன்படுத்துபவர்களில் பெண்களைக் காட்டிலும் ஆண்களே அதிகம் இருக்கின்றனர். இடது கை பழக்கம் என்பது ஒரு குறைபாடு அல்ல எனினும் அது ஏன் ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். மனித மூளையின் இடது மற்றும் வலது அரைக்கோளங்களில் இடது பக்க மூளையானது உடலின் வலது பக்க செயல்பாட்டினை கட்டுப்படுத்துவதாகவும் வலது பக்க மூளையானது உடலின் இடது பக்க செயல்பாட்டினை கட்டுப்படுத்துவதாகவும் அமைந்துள்ளன. கருவில் வளரும் குழந்தையின் மூளை மற்றும் உடலின் இடது வலது பக்க செயல்பாடுகள் சமநிலையில் இருந்து குழந்தை பிறந்த ஆறு மாதங்களுக்கு பின்னர் அதனுடைய இடது வலது பக்க செயல்பாடுகளின் சமநிலை மாறி ஒரு பக்கத்திற்கு முன்னுரிமை தரப்படுகின்றது. மக்கள் தொகையின் பெரும்பகுதியினருக்கு இடது மூளையின் செயல்பாடு அதிகமாக இருப்பதால் உடலின் வலது பக்க பயன்பாடு அதிகரிக்கின்றது. இக்கூற்றானது நரம்பியல் நிபுணர்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையில் டால்பின் மீன் இனத்தில் செய்யப்பட்ட ஆராய்ச்சி இதனை உறுதி செய்கின்றது. இவ்வாறு உடலின் வலது பக்கத்தை பயன்படுத்துபவர்களின் வலது கை, கால்கள், உடல் பகுதி ஆகியவைகளின் தசைகள் இடது பக்கத்தை காட்டிலும் சற்றே கனமானதாகவும் உறுதியானதாகவும் இருக்கும்போது இடது பக்கத்தை பயன்படுத்துபவர்களுக்கு அப்பக்கத்தின் அவயவங்கள் அவ்வாறே அவர்களுடைய இடது பக்க அவயவங்கள் சற்றே கனமாகவும் வலுவாகவும் இருக்கின்றன. இத்தகைய உடல் பழக்கமானது மரபணு சார்ந்ததாகவே உள்ள போதிலும் பெற்றோர்களின் மரபணு பழக்கத்தையே சார்ந்தது என்றும் கூற முடியாது. இந்தியா போன்ற நாடுகளில் குழந்தை வளர்ப்பிலேயே இடது கையின் பயன்பாடு தடுக்கப்படுவதும் ஒரு காரணமாக இருக்கக்கூடும். இடதுகை பயன்பாடு கொண்டவர்களை வித்தியாசமாக பார்த்த நமது சமூகம் தற்பொழுது அதனை பொருட்படுத்தாமல் இருப்பது நல்லதொரு அம்சமாகவே கருதப்படுகின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.